அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் விருச்சக ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம் இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில் மேஷராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஆனி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கினத்துல ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் மிதனராசில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடகராசில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் பகுதியில மிதன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாவும் சுருக்கமாவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சந்தியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் கலத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார் உங்க லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அதே மாதிரி உங்க கலத்தரசைகாசி இருந்தாங்க சுக்கரன் சூரியன் குரு மூன்று பேர் இருந்தாங்க இது கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்திருக்கும் ஆனி மாதத்துல இரு கிரகங்கள் அதாவது புதன் மற்றும் சுக்கரன் இருவரும் சேர்த்து சூரியனும் இணைந்து அஷ்டமஸ்தானத்துல இருக்காங்க அஷ்டமம் ஒரு பலமான அதுவும் புதன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவான கிரகம் தான் ஏன்னா எப்படி அஷ்டமாதிபதி புதனோ அதே மாதிரி லாபாதிபதியும் உங்களுக்கு புதன் தான் இந்த புதன் உங்களுக்கு நன்மையும் செய்வார் அதே நேரத்துல பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் படி எட்டாவது ராசி நீங்க நீங்களே அஷ்டம ராசி தான் சந்திரனே உங்க சுய ஜாதகத்துல நீச்சம்தான் அப்படி இருக்கும்போது இந்த அஷ்டமத்தில் கிரகம் அமரும் போது பயப்படவே வேண்டாம் அதுவும் இது ரொம்ப நாளா இருக்க போதா அப்படின்னா கிடையாது மாத துவக்கத்தில் மட்டும் தான் புதன் பகவானும் சுக்கர பகவானும் இங்க சேர்ந்து இருக்க போறாங்க மாத பிற்பகுதியில் இந்த இரண்டு கிரகங்களுமே பயிற்சி ஆயிடுவாங்க அஷ்டமத்தில் இருந்து அதுவும் உங்க பாக்கியஸ்தானத்துக்கு புதனும் சுக்கரனும் வருவது ரொம்ப விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும் இந்த மாத துவக்கத்தில் உங்களுக்கு சிறு சிறு மன பிரச்சனைகள் இருக்குமே தவிர அது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கண்டிப்பா தொடராது இருக்காதுங்கிறது தான் உண்மை பிரச்சனை மாதம் முழுவதும் இருக்காது அதுவும் கலத்திரஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள பெரிய அளவுல பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலுமே மேக்சிமம் அது உடனேயே நிவர்த்தியாகும் பொருளாதாரத்துக்கான அதிபதியான புதன் இந்த மாதத்துல அனுகூலமான நிலையில இருக்கும் காரணத்தினால பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த மாதத்துல பொருளாதாரம் மேலோங்கி இருக்கும் தந்தை உயர் அதிகாரி இதுக்கெல்லாம் காரகத்துவம் வைக்கக்கூடியவங்க யாருன்னா சூரிய பகவான் இவர் அஷ்டமத்துல இருக்கும் மேலதிகாரிகள் உங்க வார்த்தைகளை அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுறாதீங்க எங்க பேசினாலுமே கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க கரெக்டா செயல்படுங்க இதிலும் கவனம் சற்று கூடுதலாவே தேவை சந்திரன் இந்த மாதத்துல ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கார் தாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான் வீடு சம்பந்தமான வேலை ஒரு சிலர் ஆரம்பிச்சுட்டீங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க ஏதோ ஒரு வேலையை செய்ய போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு வெற்றியையும் சக்சஸையும் மட்டும்தான் கொடுக்குமே தவிர எந்த விஷயத்திலையும் நெகட்டிவான சில விஷயங்களை மேக்சிமம் உருவாக்காது பொதுவா ராசி அப்படின்னாலே வாஸ்து கொஞ்சம் அதிகமாவே பார்ப்பாங்க ஜாதகம் அதிகமாக பார்ப்பாங்க நிறைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு இந்த சிந்தனைகள் எல்லாமே சாதகமா மாறக்கூடிய காலகட்டம் ஆணி மாதம் உங்க பேச்சிலும் செயலிலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு என்ன செய்யணும் லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் இப்படிதான் இருக்கும் என்ன செஞ்சா நமக்கு கரெக்டா இருக்கும் என்ன செஞ்சா நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும் தெளிவான பிளானிங் உங்க மனுஷுல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் உங்க நாட்களில் உங்களுக்கு சரி தவறுங்கிறத கணக்கிடுறதை தாண்டி இதுதான் பிரச்சனை இந்த அளவுக்கு தான் நம்மளுடைய லெவலுங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கும் இந்த மாதத்துல குடும்பத்துக்குள்ள எந்த புதிய விஷயங்கள் செய்யறதுக்கும் சாதகமான சூழலை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு எந்த தசா சந்தி எந்த புத்தி நடந்தாலும் சரி கவலைப்பட வேண்டாம் முக்கியமா ராசி அன்பர்களுக்கு ஆணி மாதத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அளவில்லாத மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமா இருக்க போது தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வெற்றியும் நிச்சயம் ஏற்படும் உங்க பினான்சியல் மருத்துவ செலவுகள் கண்டிப்பா குறையும் உங்க பேச்சிலும் வழக்கிலும் இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் சிறு சிறு வருத்தங்கள் உங்களுக்கு நீங்கும் நீண்ட நாள் கனவுங்கிறது கண்டிப்பா நிறைவேறும் உங்க பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு நிரந்தர நிம்மதிங்கிறது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் தோல்விகளை அதிகமா சந்திக்காத நீங்க பின்வரும் நாட்கள்ல தோல்விகளை வென்று காட்டக்கூடிய ஒரு போர் ஏற்பட்டாலும் அதில் நிம்மதி பெருமூச்சு நிச்சயம் நீங்கள் விடுவீங்க அதாவது சின்ன சின்ன வழக்குகள் சின்ன சின்ன தோல்விகள் சின்ன சின்ன சண்டைகள் அது எந்த லெவலுக்கு போனாலுமே அதில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் பிறக்கும் விருச்சகராசி அன்பர்களே நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க உங்க ராசி அதிபதி கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல வந்து அமர அதுவும் தனிச்சை இல்லாமல் குரு பகவானோட சேர்க்கை பெற்று குருமங்கல யோகத்தோட செயல்பட போறார் இப்போ உங்க ராசி அதிபதி இருக்கும் இந்த மாதம் ஒரு இருக்க போகுதுங்கிறது போதுங்கிறது உண்மை எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாம் கிடைக்கும் அதே நேரத்துல பாக்கியஸ்தானத்துல புதன் சுக்கரன் அமரும் போது அளவில்லாத சந்தோஷங்கள் ஏற்படும் மனசளவிலும் சரி பொருளாதார அளவிலும் சரி நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும் உங்க ஜாப் சேஞ்ச் ஆகும் ஜாப்ல இருக்கக்கூடிய சில கடுமையான சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் உங்கள் பேச்சுவார்த்தைக்கு கூட ஆள் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா அது மாறும் இந்த கருமாங்கிற விஷயத்துக்காக நீங்கள் எவ்வளோ யோசிக்கிறீங்க இந்த ஒரு தவறால இவ்வளோ பிரச்சனை ஒரு சிலருக்கு திருமணம் ஆகலை குழந்தை பிறக்கல கல்யாணத்துல பிரச்சனை நம்ம சம்பாதிச்சு அதை யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போறோம் யாருக்காக வாழறோம் என்ன முடிவெடுக்கிறோன்னு தெரியாம ஒரு குழப்பத்தில் இருக்காங்க இல்லையா இந்த குழப்பங்கள் நீங்கி மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும் தெளிவு ஏற்படும் பேச்சில் புதிய உத்வேகம் பிறக்கும் உங்கள் சிந்தனைகள் நேர்கூடாக இருக்கும் நீங்க என்ன செஞ்சா கரெக்டு பொருளாதார விஷயத்துல என்ன பண்ணா முன்னேற்றம் இருக்கும் பிஸ்னஸில் என்ன பண்ணலாம் அதே மாதிரி உங்க சுய வேலை வாய்ப்பு யாரையும் நம்பி கஷ்டப்படாமல் நீங்களா கைய ஊனி தனிச்சு செயல்படக்கூடிய அமைப்பு உண்டாகும் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும் தாய் வழி சொத்துக்களால ஒரு சிலருக்கு லாபங்கள் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நீங்க கரெக்டா முடிவெடுத்து செய்யக்கூடிய தெளிவை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கிறதுக்கு புதன் பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் உங்க பணம் உங்க ஆசை என்ன ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கான என்ன ஓட்டங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திருமணம் குழந்தை பாக்கியம் ஏன் உங்களுடைய பர்சனல் ஆசைகள் அனைத்தையும் சுக்கர பகவான் உங்களுக்கு எதிர்பார்ப்பை தாண்டி சிறப்பா நிறைவேற்றுவார் ஒரு சில எதிர்பாராத அதிசயங்களை ஆச்சரியங்களை இந்த மாதத்துல சுக்கர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்த போறார் மெயினா பணவரவு வரவு தாராளமா இருக்கும் நீங்க தான் சேர்த்து வைக்கணும் முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வைக்க முயற்சி செய்யுங்க ஒரு வேலை சேர்த்து வைக்காம நீங்க செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா சிக்கலை ஏற்படுத்தும் ஃபியூச்சர்ல எண்ணங்கள் உங்களுக்கு இரு மடங்கு பலிதமாகும் ஒரு மடங்கு இல்லை இரு மடங்கு உங்களுக்கு பலிதமாகும் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க வெளியூர்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல உங்க மனசுல ஒரு எய்ம் இருக்கும் இல்லையா இப்படி போனா கரெக்டாக இருக்கும் இதை செஞ்சா பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு அதை செய்யறதுக்கு உண்டான கரெக்டான சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி ஏற்படும் உங்க பேச்சிலும் வழக்கிலும் இருந்த மரியாதை குறைவான வார்த்தைகள் உங்க பேச்சுக்குண்டான மரியாதைகள் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும் தந்தை தாய் வழி பிள்ளைகள் வழி பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் கோர்ட்டு கேஸ்ன்னு நீங்க நிறைய அலையறீங்க இல்லையா ஒரு சிலருக்கு இந்த ஃபீல்டு சூஸ் பண்ணலாமா அந்த பக்கம் போனா சரியா இருக்குமா ஒரு சிலருக்கு உடல் ரொம்ப படுத்தி எடுக்குது எடுக்கும் முயற்சிகளிலெல்லாம் ஒரே தோல்வியாக இருக்குது பணப்பிரச்சனை அதிகமா இதுக்கு மேல வாழ முடியுமாங்கிறதே பெரிய யோசனையாக இருக்கு அர்த்தாஷ்டம சனி என்ன ரொம்பவே ஆட்டி வைக்கிறது நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விருச்சகராசி என்பதும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க அர்த்தாஷ்டம சனியிலிருந்து இருந்து காப்பாற்றக்கூடிய கிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் காரணத்தினால எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே உங்களுக்கான சொல்யூஷன் நிச்சயமா இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் நீங்க இப்ப சேஃபாகவும் செக்யூராகவும் மட்டும்தான் இருக்கீங்க பெருசாக பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாமல் இருக்காதீங்க முடிஞ்ச வரைக்கும் அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்க அனாவசியமா யார்கிட்டையும் பேசாதீங்க அனாவசியமா யாருக்காகவும் டைம் ஸ்பென்ட் பண்ணாதீங்க உங்க வாழ்க்கைக்குண்டான விஷயங்கள் என்னன்னு தேடி ஓடுங்க அது நிச்சயமா உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும் உங்க சிந்தனைகளை தாண்டி லாஸ்டா ஒரு விஷயம் இதுதான் ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் ரொம்ப முக்கியம் இறை வழிபாடு அதுலேயும் குறிப்பா விநாயக பெருமான் வழிபாடு மறந்துடாதீங்க ஐந்து ஏழு ஒன்பது இந்த எண்கள் உங்களுக்கு சாதகமானதா இருக்கும் இந்த மாதத்துல சந்தராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனம் தேவை திங்கள் மற்றும் புதன்கிழமை இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அதிர்ஷ்டகரமான தினங்களா இருக்கும் இந்த நாட்கள்ல உங்களுக்கு குறைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மிகவும் சிறப்பான வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல தான் இருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு முற்பாதியில சில கருத்து வேறுபாடுகள் சில மனஸ்தாபங்கள் கொஞ்சம் ஸ்லோவான அமைப்பு இருந்தாலுமே பிற்பாதி உங்க வாழ்க்கையில நிறைய ஜெயிக்க வைக்கும் இந்த மாதம் இனிமையான மாதமா தான் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு இன்றும் உங்களை சந்திக்கிறோம்